சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு என்ன வேண்டணும்னு தெரியல, வேண்டியிருப்போம் போல இருக்குது, ஆனால் ஏதோ மறந்து போயிட்டேன், என்ன பண்ணலான்னா, எந்த வேண்டுதலாக இருந்தாலும் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் உங்களுடைய வேண்டுதலை மறந்துட்டீங்கன்னா ஈஸியாக ஒரே ஒரு விஷயம் செய்து அதை சரி பண்ணிடலாம், மறந்துடும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் அபிஷேகம் பண்ணுறேன்னு இருப்பீங்க, மறந்து போயிருப்பீங்க, திருமாங்கல்யம் வாங்கி தரேன்னு சொல்லியிருப்பீங்க, மறந்து போயிருப்பீங்க. இது மாதிரி ஏதோ ஒன்று வேண்டுது. அதுக்கு ஆல்டர்னேட்டாக ஒரே ஒரு காரியம்தான். ஒரு அது அது ஆண் கடவுளாக இருக்குதோ பெண் கடவுளாக இருந்தாலும் சரி, ஒரு வேஷ்டி ஒரு சட்டை அல்லது வேஷ்டி ஒரு துண்டு, அப்புறம் ஒரு புடவை ஜாக்கெட்டு, இதை எடுத்துங்க, கொஞ்சம் குவாலிட்டியானதாக எடுத்துங்க. ஸோ இதுதானேன்னு சொல்லிட்டுலாம் ஏமாற்றக்கூடாது கடவுளை. அப்போது இது மாதிரி எடுத்துக்கிட்டு குலதெய்வத்துக்கு வச்சு படைங்க. படைச்சிட்டு கோயிலில் விட்டு வெளியில் வந்து யாருக்காவது அதை தானமாக கொடுங்க. அதை தர்மமாக பண்ணிடணும். நாம் கட்டக்கூடாது, கோயில்லையும் வைக்கக்கூடாது. யாருக்காவது கஷ்டப்படுறவங்களுக்கு அதை கொடுத்துட்டு வந்துருங்க. இது வஸ்திர தானம். இது வந்து சுவாமிக்கு வஸ்திரத்தை வச்சு கொடுத்துட்டு வந்துருங்க. ஒரு 3லேருந்து 9 பேருக்கு சாப்பாடு கடையிலேருந்து வாங்கி கொடுக்கலாம், வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம், கோயிலே செஞ்சு எடுத்து போய் கொடுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். வஸ்திரமும் சாப்பாடையும் நான் அப்போ வேண்டிக்கணும். நீங்கள் இந்த மாதிரி நான் வந்து ஏதோ வேண்டியிருக்கேன், மறந்துட்டேன் போல இருக்குது, குலதெய்வ வக்ரம்னு ஜோதிடர்களோ இல்லை சுவாமிஜி அவர்களோ சொல்கிறாங்க, எனக்கு தெரியல, அதை நீ இதை ஏற்றுக்கணும், இந்த மாதிரி இந்த வஸ்திரம் வச்சும் இந்த இதை வச்சு ஏற்றுக்கிட்டு எனக்கு நான் எதை வேண்டியிருந்தாலும் அது இதுவான்னு நினச்சி எனக்கு ஏற்றுக்கணும்னு வேண்டிட்டு ஒரு 9 பேருக்கு சாப்பாடு இல்லை ஒரு 3 பேருக்கு சாப்பாடு வஸ்திரத்தை கொடுத்துட்டீங்கன்னா குலதெய்வம் சாந்தி ஆகிடும்.